திருமணங்கள் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகின்றன என சொல்வார்கள். ஆனால் காஷ்மீர் மாநிலத்தில் திருமணங்கள் நடைபெறுவதை அங்குள்ள நெடுஞ்சாலைகள் தீர்மானிப்பதாக சொல்லப்படுகிறது. பொதுவாக திருமணத்தில் பல்வேறு விதமான சடங்குகள், உணவு வகைகள் ஆகியவை பின்பற்றப்படுவது வழக்கம். அந்த வகையில் காஷ்மீரில் நடைபெறும் திருமணங்களில் ஆட்டிறைச்சி மிக முக்கிய இடத்தை பிடித்துள்ளது. இப்படியான நிலையில் கடந்த ஒரு வார காலமாக காஷ்மீர் மாநிலத்தில் கனமழை கொட்டி தீர்த்து ஆங்காங்கே வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகள் ஏற்பட்டுள்ளது. இதனால் ஆபத்தான மலைகள் மற்றும் சுரங்கப்பாதைகள் வழியாக செல்லும் 250 கிலோமீட்டர் நெடுஞ்சாலையில் போக்குவரத்து தடைப்பட்டுள்ளது. இதன் காரணமாக குறிப்பிட்ட நேரத்தில் வியாபாரிகளால் திருமண வீட்டாருக்கு ஆட்டிறைச்சி சப்ளை செய்ய முடியவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் பல திருமணங்கள் நிறுத்தப்பட்டுள்ளது. இதுகுறித்து பேசிய ஸ்ரீநகரைச் சேர்ந்த ஃபரூக் அகமது, நாங்கள் வியாபாரியிடம் முன்கூட்டியே 5 குவிண்டால் ஆட்டிறைச்சியை முன்பதிவு செய்து மே மாதத்தில் ஒரு டோக்கன் தொகையை செலுத்தியிருந்தோம். கடந்த மாதம் தொலைதூர இடங்களுக்கு அழைப்பிதழ்கள் விநியோகிக்கப்பட்டன. எல்லாமே சரியாக சென்று கொண்டிருந்தது. ஆனால் கனமழையால் நெடுஞ்சாலை மூடப்பட்டதால் வியாபாரியால் ஆட்டிறைச்சியை வழங்க முடியவில்லை என தெரிவித்துள்ளார்.